சாமி ஒரு கேள்வி சாமி.
சொல்லு சாமி.
உலகத்தில் உயிரினங்கள் தோன்றி, அதாவது மனுஷனெல்லாம் நல்லா அறிவு வளர்ந்த பிறகு தோன்ற தோன்றிய இனம் வந்து இந்து மதம்னு சொல்லி சொல்கிறீங்க.
அப்படி சொல்ல முடியாது. எந்த மதம்தான் சொல்ல முடியாது. கிரேக்க மதம் இருந்தது, சீக்கிய மதம் இருந்தது, அப்படிலாம் சொல்ல முடியாது.
இதுக்கு எல்லாத்துக்கும் மூத்த மதம் இந்து மதமா?
உலகத்தில் உனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல ஒரு மதம் இருந்தது நீ பார்த்த காலத்தில், நான் பார்க்குற காலத்தில் ஒரு மதம் வந்து எது முன்னே எது பின்னேன்னு சொல்ல முடியாது.
சரி சாமி. அப்போ
நம்மளுடைய அனுபவத்தில் பார்க்கும்போது மூத்த மதங்களாக இருக்கிறது ஒன்று உலகத்திலே கிரேக்க மதம், யூத வாசம் யூத மதம், இந்து மதம். இந்த மும்மதமாக இருந்து உலகத்தில் இயங்குது. அதுக்கப்புறம்தான் புத்த மதம், ஜெயின மதம், பல மதங்கள் தோன்றுச்சு. இருந்தாலும் இந்த வெள்ளைக்காரன் வந்து உலகத்தையே ஆண்டுன்னு வரும்போது எல்லா மதங்களையும் அழிக்கப்பட்டது. அப்போ கிரேக்க மதம் அழிஞ்சு போச்சு, யூத மதம் அழிஞ்சு போச்சு. யூத மதத்தினுடைய மறுபிறவி தான் கிறிஸ்துவ மதம். யூத மதத்தினுடைய மறுபிறவி தான் கிறிஸ்துவ மதமாக மாறுச்சு. ஆனால் இந்து மதம் மட்டும் அழியலை. ஏன் அழியலைன்னா, அறிவுபூர்வமான கடவுள் வழிபாடும் இந்து மதத்தில் உண்டு, முட்டாள்தனமான கடவுள் வழிபாடும் இந்து மதத்தில் உண்டு. இது ரெண்டும் சேர்ந்து இருந்ததால் இதை அழிக்க முடியல. ஏன்னா கடவுளை வழிபடும் போது கூத்தாடுறான், கடவுளை வழிபடும் போது பாட்டு பாடுறான், கடவுளை வழிபடும் போது உருண்டு பெறல்றான். இந்த எல்லா செயல்களும் இருந்ததால், இந்த உடலோடு ஒட்டி போன செயல்கள் இந்த இறை வழிபாட்டில் இருந்ததால் இந்து மதம் அழியாமல் தப்பிச்சிடுச்சு.
இப்போ எண்ணிக்கை மட்டும் குறைவாக இருக்கு ஏன் சாமி? இதுக்கு பின்னால் வந்த மதங்களோட எண்ணிக்கைகள் அதிகமாக, மக்களோட வழிபடுற வழிபாடெல்லாம் அதிகமாக போயிட்டு இருக்கு. பட் இந்துக்களோட வழிபாடு மட்டும் கம்மியாகிட்டே வருது.
ம்
என்ன காரணம் சாமி?
ரெண்டு காரணம் உண்டு. இந்து மதங்கள் கிறிஸ்துவ மதங்கள் பிரச்சாரம் பண்ணுற மாதிரி இந்து மதங்கள் உலகம் ஃபுல்லாக எங்கேயாவது பிரச்சாரம் பண்ணுறாங்களா? இல்லை இந்து மதம் பிரச்சாரம் பண்ணுறதுக்காக எந்த நாடாவது பணம் கொடுக்குதா?
இல்லை இல்லை
இல்லை. இந்து மதம்ன்றது நீ கோ இப்போ ஒரு கிறிஸ்துவ கோ கோயில் இருக்குது ஒரு ஊர்லன்னு வச்சுக்கோ. அந்த கோயிலில் போய் எத்தனை கிறிஸ்துவர் இங்கே இருக்கிறாங்கன்னு அந்த கோயிலில் கணக்கு எடுத்தீங்கன்னா அவங்க சொல்லிடுவாங்க, இங்கே ஐம்பது பேர் இருக்கிறாங்க கிறிஸ்துவர்ன்ட்டு. ஆனால் ஒரு இந்துக்கள் இருக்கிற ஊரில் இங்கே எத்தனை இந்துக்கள் இருக்கிறாங்கன்னு ஒரு கோயிலில் போய் கேட்டினா தெரியாது. ஏன்? கட்டாயம் கிடையாது. இஷ்டம் இருந்தால் சாமி கும்பிடு, இல்லைன்னா போ அப்படின்னு ஆகிப்போச்சு. அதில் அப்படி இல்லை. ஞாயிற்றுக்கிழமைனா கட்டாயம் சர்ச்சைக்கு போய் ஆகணும். ஒரு ஒரு நல்ல கிறிஸ்துவனாக இருந்தால், நல்ல முஸ்லீமாக இருந்தால் வெள்ளிக்கிழமைனா மசூதிக்கு போய் அஞ்சு முறை தொழுகையே நடத்தி ஆகணும். ஆனால் இந்த இந்து மதத்தில் யார் என்னைக்கு போவான், எப்போ சாமி கும்பிடா அவனுக்கே தெரியாது. அதனால் இந்து மத வளர்ச்சிக்கு வழியே கிடையாது. இருக்கிற ஒன்னோட ஒன்றா இருந்துக்கின்னு போகணும், இல்லை அழிஞ்சு போகணும். இதுதான் இதனுடைய முடிவு. உலகத்தில் பாதி கிறிஸ்துவ மதம் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழு வருஷம் கிறிஸ்து இயேசுநாதர் பிறந்து, அவருடைய பிறந்த நாள் தான் இந்த டேட்டு. அதே மாதிரி இஜ்ரி ஆண்டுன்னு ஒரு ஆண்டு வரும். அந்த இஜ்ரி ஆண்டினுடைய இது என்னன்னா, நபிகள் நாயகம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பது வருஷம். எவ்வளோ? ஆயிரத்தி நானூற்றி நாற்பது வருஷம் இஜர் வருஷம். அப்போ முஸ்லீம் வருஷம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பது வருஷம், கிறிஸ்துவ வருஷம் ரெண்டாயிரத்தி பதினேழு வருஷம். இந்துக்கு எது வருஷம்? எது வருஷம் தெரியாது. நீ இந்து தானே? தெரியலையே. அப்புறம் நீ என்ன இந்துன்னு எப்படி சொல்லிக்கிற? இப்படி இப்போ அழிஞ்சிக்கின்னு போகுது அது. ஏன்? எல்லா இந்துக்களும் எல்லா தர்காக்கும் போவான், எல்லா இந்துக்களும் எல்லா சர்ச்சுக்கும் போவான். இன்னைக்கு பாரிஸில் போனீங்கன்னா, அந்தோனியார் கோயிலுக்கு போனீங்கன்னா கிறிஸ்துவனோட இந்துக்கள் தான் ஜாஸ்தி இருப்பான், மாலை போட்டு நிற்பான். ஏன்? இந்துக்கள் மட்டும்தான் கடவுள் யார் கும்பிட்டாலும் அது கடவுள் தான் நினைக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. ஆனால் மற்றவங்களுக்கு அது இல்லை. நம்ம வழிபடுறது மட்டும்தான் கடவுள் வழிபாடு, மற்றவங்க வழிபடுறதுலாம் கடவுள் வழிபாடு இல்லை அப்படின்னு முடிவு பண்ணி இருக்கிறவங்க அவங்கெல்லாம் முஸ்லீமும் கிறிஸ்துவனும். இந்துக்களுக்கு அப்படி இல்லை. முஸ்லீம் கும்பிட்டான்னா சர்ச் மசூதி கூப்பிட்டான்னா காலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு மசூதிலையும் வாசப்படியில் நிற்கிற பொம்பளைங்க பார்த்தீங்கன்னா இந்துக்களாக தான் இருப்பான். குழந்தைய வச்சுன்னு பாய் ஊதுறதுக்கு நின்று நிற்பாங்க. எந்த முஸ்லீமும் கூட அதிகம் நிற்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு சர்ச்சிலையும் பார்த்தீங்கன்னா அதிக இன்றைக்கி நாகூர் தர்கா இருக்குது, யார் போகிறான் அதிகமாக? இந்துக்கள் தான் அதிகமாக போவோம். வேளாங்கண்ணி கிறிஸ்துவ கோயிலுன்றாங்க, அங்கே போய் பாரு யார் அதிகமாக போகிறான்னு, இந்துக்கள் தான் அதிகமாக போவான். பாரிஸில் அந்தோனியார் கோயிலுக்கு போ, அதிகமாக இந்துக்கள் தான் இருப்பான். வண்ணாரப்பேட்டையில் குணங்குடி மஸ்தான் சமாதிக்கு போ, இந்துக்கள் தான் அதிகமாக இருக்கும். ஏன்? இந்துக்கள்கிட்ட கடவுளில் பேதம் கிடையாது. எல்லாரும் யார் நீ ஒரு கல்லை வச்சு கும்பிட்டா கூட அது கடவுளுன்னு நீ சொன்னீன்னா நானும் அந்த கடவுளுன்னு ஏற்றுக்கக்கூடிய பக்குவம் இந்துக்களுக்கு உண்டு. மற்றவங்களுக்கு அது கிடையாது. அது அறிவுபூர்வமாக இருக்கிறோம் நாங்கன்னு சொல்லுவாங்க. அறிவுபூர்வமாக இல்லை, வெறியில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம் அது பேர்.
ஏன்னா இறைவன் உனக்கு ஒரு கடவுள், எனக்கு ஒரு கடவுள், ஜாதிக்கு ஒரு கடவுள், ஊருக்கு ஒரு கடவுள்லாம் கிடையாது. உலகத்துக்கே ஒரே ஒரு இறைவன் தான். அந்த ஒரு இறைவனை அவ மனத்துக்கு ஏற்ற மாதிரி பாவனை பண்ணி வச்சுன்னுக்கிறானே தவிர கடவுளில் மாற்றமே கிடையாது. மனுஷனுடைய மனசுல தான் மாற்றம். அதனால தான் கடவுள் மாறி போச்சே தவிர கடவுள் என்றைக்குமே மாறல. கடவுளுடைய செயல்களை மனுஷன் மாற்றிக்கணும்.